Hello everyone, welcome back to our channel Expecting Mom. இன்னைக்கு இந்த வீடியோவில் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு முக்கியமான இஷ்யூவை பற்றி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஃபெர்டிலிட்டி இஷ்யூங்கிறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாருக்கு வேணாலும் வரலாம். ஆனால் இன்னமுமே நிறைய பேருக்கு குழந்த பிறக்கலைனாலோ இல்லை தள்ளி போனாலோ அதுக்கு காரணம் அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க தான் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்களை ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டை நோக்கி புஷ் பண்ணுறாங்க. யாருமே அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற பசங்களை ட்ரீட்மெண்ட் போக சொல்கிறதே இல்லை. பட் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் மேல் இன்ஃபர்டிலிட்டி, அதாவது ஆண் மலட்டுத்தன்மையும் அதிகமாகவே இருக்குது. ஸோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே செக் பண்ணி பார்க்கறது ரொம்ப முக்கியம். அப்போதான் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக இருக்கிற இஷ்யூவை ஃபைண்ட் பண்ணி சீக்கிரமாக கன்சீவ் ஆக ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் ரொம்ப வருஷமாக ஒய்ஃபுக்கு மட்டுமே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஹஸ்பண்ட்க்கு செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் ஹஸ்பண்ட் செக் பண்ணிக்க தயங்குறாங்க. ஸோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது மனசில் இருக்கிற ஒரு சில தயக்கங்களை விட்டுட்டு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்க்கறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Thank you.